நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
வணக்கம் சார். இப்போ அதிமுகல சார் எடப்பாடிக்கு எதிராக ஒரு டீம் ஃபார்ம் ஆயிருக்கோம் சார் அதிமுகல.
சார். அதிமுகவில் முதுகெலும்பு இருக்கிறவன் பூரா எடப்பாடி பின்னாடி இருக்கான்.
ம் ம் இருக்கிறவன்
ஏ முதுகெலும்பு இருக்கிறவன் பூரா, முதுகெலும்பே இல்லாதவன் பூரா ஓ ops பின்னாடி போயிருக்கான். ஓபிஎஸ்க்கே முதுகெலும்பு இல்லை, அப்புறம் எப்படி அவங்க பின்னாடி போக முடியும்?
எப்படி சார் எடப்பாடிக்கு முதுகெலும்பு இருக்குன்னு சொல்றீங்களே?
ஆமாம், ஏன்னா ரெட்டையில யார்கிட்ட இருக்கு?
ஆ ஆ எடப்பாடி கிட்ட.
தேர்தல் ஆணையம் யார்கிட்ட இருக்கு?
எடப்பாடி கிட்ட.
கட்சி அலுவலகம் யார்கிட்ட இருக்கு?
அவர்கிட்ட இருக்கு.
அதுதான் கட்சி.
தொண்டர்கள் யார்கிட்ட சார் இருக்காங்க?
ஆ தொண்டர்கள் இந்த மூணு இருக்கிற பக்கம் தான் இருப்பான்.
தொண்டர்கள் யார்கிட்ட இருக்காங்க?
ஜெயலலிதாவே வேற கட்சிக்கு போனாலும் இந்த எது ரெட்டை இலை, கட்சி அலுவலகம், தேர்தல் ஆணையம். ஏன்னா ரெட்டை இலையில் அவன் கவுன்சிலர் ஆகணும், ரெட்டை இலையில் அவன் பேரூராட்சி தலைவர் ஆகணும், ரெட்டை இலையில் அவன் மாமன்ற உறுப்பினர் ஆகணும், சேர்மன் ஆகணும், மேயர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும். இதுதான் கட்சி.
ஓ
இதுதான் கட்சி. இன்னைக்கு ops பின்னாடி போனால் பலாப்பழம் தான் விற்கலாம். எங்கே? bjp சப்போர்ட்டில். அதிமுகக்காரனுக்கே bjp யோட இருப்பானா? ராமநாதபுரத்தில் என்ன நடந்தது?
எடப்பாடி இருந்தாரே சார்.
ஆ எடப்பாடி இல்லை, அதிமுகவே இருந்தது.
எடப்பாடி bjp கூட தானே இருந்தார். ஆ
ஏன்னா அதிமுக அப்படி bjp யோட போகலைன்னா ரெட்டையில போயிருக்கும், தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் போயிருக்கும், கட்சி அலுவலகம் போயிருக்கும், எல்லாம் போயிருக்கும். எடப்பாடி எடப்பாடிக்கு போயிருப்பார்.
ம் எடப்பாடி.
எங்கே போயிருப்பார்? எடப்பாடிக்கு. அது அல்ல க இப்போ எல்லாம் காப்பாற்றி மொத்தமாக வச்சுருக்காரா இல்லையா? ஆ எங்கேயும் போகாமல் கல்லாப்பட்டிகளை கல்லாப்பட்டி முதலாளி என்ன பண்ணுவார்? டெய்லி கல்லாப்பட்டி உட்காந்து பணம் எண்ணிட்டு இருப்பார். வியாபாரம் ஆகிறது போல எங்கே வந்து சேரும்? ஆ கல்லாப்பட்டி சிங்காரமா எடப்பாடி இப்போ எல்லாத்தையும் பாதுகாத்து வச்சுருக்காரு. ஆ இந்த இந்த அறிவு தான், இந்த திறமை தான் எடப்பாடியை நீங்கள் பொதுச் செயலாளராக மாற்றி முதலமைச்சர் வேட்பாளராக எம்ஜிஆர் ஜெயலலிதா உட்கார்ந்த அந்த சீட்டை ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கார். இதுதான் எடப்பாடியுடைய திறமை. நீங்கள் ops ராமநாதபுரம் போயிட்டார், sasikala தென்காசியில் ஆரம்பித்த கூட்டம் தென்காசியிலே முடிஞ்சு போச்சு. தென்காசியில் குற்றாலத்துக்கே வரல. பார்த்தீங்களா?
சார் பயங்கர கூட்டம் இருக்கு, இந்த டிவில எல்லாம் காட்டுறாங்களே சார்.
எல்லாம் காட்டுறாங்க சார்.
ஆ
ஒரு அதிமுக கவுன்சிலர் போனதாக காமிச்சானா?
ம்
ஒரு அதிமுக முன்னாள் மாவட்ட செயலர் போனதாக காமிச்சானா? ஒரு அதிமுக முன்னாள் எம்எல்ஏ போனால் காமிச்சானா?
இல்ல, தொண்டர்கள்லாம் கூட்டமா இருக்காங்க.
தொண்டை பூராம எங்கே அதிகாரம் இருக்கோ அங்கே தான் இருப்பான். பீஸ் போன ஆள்கிட்ட எவனும் போக மாட்டான்.
அப்படின்னா போன வாட்டிலாம் ஜெயிக்க வச்சிருக்கணுமே சார் எடப்பாடியை.
ஆ இல்லை இடம் இல்லை இல்லைங்க
எடப்பாடியை போன எலெக்ஷன்லாம் ஜெயிக்க வச்சிருக்கணுமே. விக்கிரவாண்டியில வாபஸ் வாங்குறாரு, எலெக்ஷன்ல கூட நிக்கல.
இல்லை எலெக்ஷனில் நிற்கலின்னா சொந்த கட்சி உள்கட்சி காரணம். விக்கிரவாண்டியில்
இது சி வி சண்முகத்துக்கு பயந்துட்டாரு எடப்பாடி.
இல்லை இல்லை சி வி சண்முகம் உண்மையாகவே பயப்படுறாரு.
எடப்பாடி பயப்படுறாரு.
ஆ ஏன்னா சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், இது ஒரு கும்பல்.
ம் Okay sir.
இந்த கும்பலை தலைமை தாங்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேலுமணி. இவர்களெல்லாம் bjp எதை சொல்லுகிறதோ அதை செய்கிற ஒரு அணியை செங்கோட்டையன் செங்கோட்டையன் விட்டான் இந்த குழு.
ம் ம் ஓகே.
இப்போ இவர்களை சி வி சண்முகம் இவர்களை பகைச்சிக்கிட்டா வன்னியர் பெல்ட்டு உடையும், கொங்கு பெல்ட்டு உடையும், நத்த முக்குலத்தோர் பெல்ட்டு உடையும், இந்த பக்கம் அன்பழகன், இப்படி பல பெல்ட்டு உடையும்.
ம்
அதனால் இவர்களை எப்போ இல்லை என்ன உடைஞ்சாலும் சார், அதிமுகவில் உடைஞ்சு திமுக போவான், அதிமுகவில் உடைஞ்சு அதிமுகவில் இருப்பான்.
இப்பயே பல பெல்ட் உடஞ்சி தானே இருக்கு. ம்
அவன் எங்கேயும் கம்யூனிஸ்டுக்கோ சிறுத்தைக்கோ சிங்கம் புலிக்கோ போக மாட்டான்.
போக மாட்டான்.
ஆ அவன் நீங்கள் அந்த கிளை செயலாளர் அதிமுக கொடியை ஏற்றிட்டு வீட்டில் ரெட்டையிலை வரைஞ்சி வச்சுட்டு அதுதான் அவனுக்கு அரசியல் அதிகாரம், அதுதான் அவனுக்கு அரசியல் அதிகாரம்.
ஆ ஓகே. அரசியல்
எடப்பாடி நான் நிறைய பேர் கிட்ட பேசுகிறாங்க, ஏங்க ரெட்டை இலையோ எம்ஜிஆர் ஜெயலலிதா வந்தாங்க எங்களுக்கு கடவுள்.
ம் ம்
ஆ எடப்பாடி எந்த கட்சிக்கு போனாலும் அந்த சீட்டில் யார் இருக்கா அவர்கள் தான் எங்களுக்கு அதிகாரம் மையம். அதனால் அதிமுகக்காரன் எங்கேயும் போக மாட்டான், திமுககாரன் எங்கேயும் போக மாட்டான். ஏன்? அவர் ரெண்டு பேருக்கும் உதயசூரியனும் ரெட்டை இலையும் தான் தமிழ்நாட்டை ஆளுகிற கட்சி. நீங்கள் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா படித்து கிடிச்சு வீட்டில் வச்சுருப்பான் கரை வேட்டி, கரை வேட்டி எடுத்து கட்டிட்டு காரில் கொடியை கட்டிட்டு இங்கே ஸ்டாலின் படத்தை வச்சுட்டு கிளம்பிடுவான். ஏன்? அது வந்து அவனுக்கு தாசில்தாரும் பயப்படுவான், போலீஸ்காரன் பயப்படுவான், ஏட்டையா பயப்படுவான், இன்ஸ்பெக்டர் பயப்படுவான், பஸ் கண்டக்டர் பயப்படுவான், இத்தனை பேரும் பயப்படுவான். இது என்ன இது என்னது? ரஷ்யாவில் ஆட்சியை விட கட்சிக்கு தான் மரியாதை ரஷ்யாவில்.
ஓ
இதே கதை தான் இப்போ திமுக அதிமுக ரெண்டுமே. அதனால் எந்த காலத்துலேயும் அதிமுக திமுக தொண்டை எந்த இந்த கட்சியை விட்டு என்றைக்குமே போக மாட்டான். சார் ஒரு லட்சம் கோடி திருடி இருக்கான் சார் அந்த ஆள்.
சரி,
ஆஸ்திரேலியாவில் மகன் ஃப்ளைட் ஓட்டிகிட்டு இருக்கான்.
ஆ ஆ spvelumani மகன் spvelumani Kongu பெல்ட்டில் இருபத்தஞ்சி எம்எல்ஏக்களுக்கு ஒரு எம்எல்ஏக்களுக்கு நூறு கோடி செலவு பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி செலவு பண்ணி ஒவ்வொரு தேர்தலையும் எம்பி ஒரு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு ரெண்டு தேர்தல் வருது, ஒன்று நாடாளுமன்றம், ஒன்று சட்டசபை.
spvelumani. ஆ. ம்.
வெற்றி பெறக்கூடிய ஆள் வேலுமணி.
ம்.
வேலுமணி ஜக்கிக்கு பினாமி, ஜக்கி modi க்கு பினாமி, இப்படி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது.
ஓகே.
ஜக்கி கோயம்புத்தூரில் இருக்கிற சுடுகாடு பூரா ஜக்கிக்கு எழுதி கொடுத்துட்டார். உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார்ல, அப்போது கோயம்புத்தூர் இருக்கிற சுடுகாடு பூரா இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆட்சியில் பூரா மின் மயானம் பூரா யார்கிட்ட இருக்கு?
ஆமாம், ஜக்கிக்கிட்டே.
ஜக்கிக்கிட்டு இருக்கு. ஆள் செத்தா ஜக்கியால் போயிடுவான். ஏங்க சும்மா தகனம் பண்ணிங்கன்னா ஐநூறுரூவா, எங்கிட்ட இருபதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த எரித்து சாம்பல் எடுத்து இமயமலையில் தூவிடுவோம், கன்னியாகுமரியில் தூவிடுவோம், கங்கையில் கரைச்சிடுவோம்.
ம்.
ஆ கூவத்தில் கரைக்கிறான்னு இன்னும் தெரியல.
ஓ.
அப்போ இப்படி அங்கே இருக்கிற ப ப பதினஞ்சு மின்மயானம் யார் பொறுப்பில் இருக்குது?
ம். ம்.
ஜக்கி பொறுப்பில் இருக்குது. இறந்த உடனே இருபத்தாயிரம் பில்லை போட்டுருவானுங்க.
ஓகே.
பில்லை போட்டு நீங்கள் நேராக அந்த இறந்தவனுடைய உறவினர்கள் பூரா சரி நம்மளால் கங்கையில் கரைச்சிட்டாங்க, இமயமலையில் தூவிட்டானுங்கன்னு போயிடுவான்.
ம்.
இப்போ இப்படி வியாபாரம் பண்ணுறாரு யார்?
ம்.
ஜக்கி.
ஜக்கி.
ஜக்கியை இப்போ அங்கே கொள்வதற்கு ஒரு முயற்சி நடந்து மயிரில் உயிர் தப்பியிருக்கான் அந்த ஆள்.
ஓ.
ஆமாம், இதை காப்பாற்றுறது யார்? வேலுமணி தான்.
ம்.
ஏன்னா modi க்கு வேலுமணிக்கும் நடுவில் மீடியேட்டரே ஜக்கி தான்.
ஓகே.
அதனால் வேலுமணியை வேலுமணியை உடனடியாக நடவடிக்கை எடுக்க முடியாமல் இருக்கார் எடப்பாடி. வேலுமணியை போல் நீங்கள் வன்னியர் பெல்ட்டில் ஒரு வேலுமணி இருக்கார், அவர் தான் சி வி சண்முகம்.
ஓ.
அதுக்காக தான் விக்கிரவாண்டி தேர்தலை தேர்தலை சந்திக்காததுக்கு இது ஒரு காரணம்.
இந்த vaithiyalinkam மேலே இப்போ திடீர்னு ஒரு வழக்கை போட்டு அவரை ஃபோர்ஸ் பண்ண இந்த ஒன்றிணைவெல்லாம் பற்றி அவர் பேசினோடனே அவர் மேலே ஒரு வழக்கு போடுறாங்க சார், அது எப்படி?
ஏங்க எடப்பாடி தாங்க சேர்த்திக்கணும், அனாதையே நிற்கிறாரு vaithiyalinkam, அவர் எப்படி போய் சேர்த்துவார்?
ஆ. பிப்ரவரிக்குள்ளே சேருவோம்னு சொல்கிறாங்க, அப்போ ஏதோ நடக்குதுன்னு தானே சார்?
சார்? பல பிப்ரவரிகள் வரும் சார். எடப்பாடி நினச்சா மூணே நிமிஷம் சேர்த்துக்குவார்.
யார் இது?
ஏப்பா வைத்திய வைத்தி ஓபிஎஸை கழட்டி விட்டு நேராக எடப்பாடிகிட்ட சரண்டர் ஆகி ரொம்ப நாளாச்சு.
ஆ. ம். எடப்பாடி ஆளாம ஆயிட்டான்.
ஆமாம் ஆமாம், அதாவது vaithiyalinkam, நம்ம பிஹெச் பாண்டியன் மகன் மனோஜ் பாண்டியன், இப்படி பல பேர் எடப்பாடிகிட்ட சமரசம் பேசி செட்டில் ஆகிறதுக்கு நாள் குறித்து வச்சுருக்காங்க.
ம். மனோஜ் பாண்டியன். ம்.
எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, மொத்தமாக ஒரே நாளில் ஒரு பெரிய ஒரு அட்டாக் ஸ்ட்ரோக் கொடுப்போம், யாருக்கு?
ம். ம்.
ஓபிஎஸ்க்கு வெயிட் பண்ண வச்சுருக்காரு.
ம்.
அப்போது எடப்பாடி ஒரு சித்து விளையாட்டு சித்தர் ஆகிட்டார்.
ஓ.
சித்து விளையாட்டு அரசியல் சித்தர் இதெல்லாம்.
சித்தரை. ம்.
ஏன்னா முழு கட்சியும் எடப்பாடியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. sasikala வுக்கு பின்னாடி ஒரு தொண்டை இல்லை.
ம்.
ஓபிசி பின்னாடி ஒரு தொண்டை இல்லை, தினகரனுக்கு பின்னாடி ஒரு தொண்டை இல்லை, எல்லாம் எங்கே இருக்கான்?
ம்
ரெட்டை அலையில் இருக்கான்.
ம்
அப்போது இவர்களால் இனிமேல் அரசியலே பண்ண முடியாது. அரசியல் பண்ணக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுக அரசியல் இப்போ முழுசாக எடப்பாடிட்டு வந்துருச்சு. இப்போ அவருக்கு பத்து பர்சன்ட் வேணும், இருபத்தஞ்சி பர்சன்ட் நிரந்தரமாக இருக்குது.
ஓ ஓகே
யார்கிட்ட? எடப்பாடிகிட்ட.
ஓகே.
பத்து பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் இருக்கிற சீமானா பர்ச்சேஸ் பண்ணுறாரு.
ஓ
முந்நூறு கோடி ரூபா முப்பது சீட்டு வந்துருங்கிறார்.
சீமான்ட்ட டீல் போயிட்டு இருக்கு.
ஆமாம், முப்பது கோடி சாரி முந்நூறு கோடி முப்பது சீட்டு.
முந்நூறு கோடி முப்பது சீட்டு.
ஆமாம், ஒரு சி ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு பத்து கோடி, முப்பது சீட்டுக்கு முந்நூறு கோடி கேஷாக வாங்கிக்க, ஆ உன் கட்சியை எங்களுக்கு ஆதரவாக திருப்பிடு.
ம் ம் ஓகே. ம்
இப்போ ஒம்பது பர்சன்ட் வந்துன்னா இவற்றுக்கு இருபத்தஞ்சி, அது ஒரு ஒம்பது, முப்பத்தி நாலு பர்சன்ட் ஆட்சி பிடிச்சாச்சு.
ம். இது விஜயும் டீல் பேசுறாரு சார் எடப்பாடி கிட்ட, அதை பத்தி என்ன?
இல்லை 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 விஜய் விஜய்க்கு அவர் தான் முதலமைச்சர் கேண்டிடேட், அவர் தான்.
ம் சரி, முதலமைச்சர் கூட்டணிக்கெல்லாம் வரமாட்டாரா?
ஆமாம், அவர் எப்படி டீல் பேசுவார்? கூட்டணிக்கெல்லாம் வரவே மாட்டார்.
ஓகே ஓகே ஓகே.
சீமானே வர மாட்டேங்கிறாரே.
seeman வரமாட்டார்.
ஆ seeman சொல்லிட்டாரு, நான் உங்க கூட சேர்ந்தேன்னா விஜயகாந்த் நிலைமை ஆயிரும்.
ஆ ஓ ஆனால் அவரோட சேர்ந்தா சீட்லாம் ஜெயிப்பாரா சார் seeman?
ஆ யார்?
எடப்பாடி சீமானும் சேர்ந்தாங்கன்னா சீட்லாம் ஜெயிப்பாங்களா?
சரி, ஜெயிப்பாங்க, ஆனால் seeman தோற்று போயிடுவார்.
ஆ ஓ
நீங்கள் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆறில் கட்சி ஆரம்பித்து அஞ்சு வருஷம் விஜயகாந்தை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தான் மக்கள் பூரா ஓட்டு போட்டான் இல்லையா?
ம் ஓ ஆ
கருணாநிதி ஜெயலலிதாவை எதுக்கு விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டான்.
ம் விஜயகாந்துக்கு ஓட்டு.
விஜயகாந்த் சொன்னார், மக்களோடும் தெய்வத்தோடும் கூட்டணியினார்.
ம்
கடைசியாக ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு போய் சேர்ந்தார்.
ம்
இருபத்தி ஒம்பது சீட்டு எம்எல்ஏ முப்பத்தஞ்சு கொடுத்து இருபத்தொம்போது எம்எல்ஏ ஆனாங்க. அதோட விஜயகாந்த் காணாமல் போயிட்டார். அவர் கோமாவில் படுத்தார், கட்சியும் கோமாவுக்கு போயிடுச்சு. இந்த நிலைமை சீமானுக்கு வந்துடும். அதனால் சீமா முந்நூறு கோடியே முப்பது சீட்டு வேண்டாம், முந்நூறு கோடியை கொடுங்க, திமுகவை எதுக்குறேன், திமுகவை எதுக்குற, உங்களுக்கு நான் மறைமுகமாக ஆதரவு தர்றேன், முந்நூறு கோடியை முதல்ல கொடுங்க.
எதுக்கு?
எப்போ கொடுக்குறீங்க? நான் வரட்டுமா, என் பொண்டாட்டி வரட்டுமா, இல்லை குடும்பமே வரட்டுமா? இப்போ டீலிங் ஓடிட்டு இருக்கு. எடப்பாடி நீங்கள் முந்நூறு கோடி கொடுக்குறதுக்கு முந்தி ஒட்டுமொத்த ஒம்பது சி ஒம்பது சதவீதத்தை எப்படியாவது இங்கே தள்ளிட்டு வரணும்னு கணக்கு போடுறாரு. இவர் முந்நூறு கோடி வாங்க கணக்கு போடுறாரு, இவர் ஒம்பது சதவீதம் கணக்கு போடுறாரு. எல்லாம் தேர்தல் கூத்து, தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல கூத்துக்களை பார்க்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய கணிப்பு சார், யார் யார்? எடப்பாடி எடப்பாடி சிஎம் ஆயிடுவார்.
எடப்பாடி சிஎம் ஆயிடுவார். இப்போ ரிசர்வ் பண்ணி வச்சுங்க.
ஓ எடப்பாடி தான் சிஎம்.
ஆமாம், எடப்பாடி சிஎம் பல
இப்போ திருமா இவங்க எல்லாருமே வந்துருவாங்களா சார் இவர்கிட்ட?
எல்லாம் அதிமுக வலுவான கூட்டணியாக மாறிடும்.
வலுவான கூட்டணி மாதிரி.
ஆமாம், இப்போ திமுக தெரிஞ்சு போச்சு.
ஆ
திமுக இப்போ உதயநிதி இளைஞரணி மாநாட்டில் தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் வரும்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார்.
ம் Okay okay.
அப்போ
ஆனா இன்னொரு கூட்டத்துல உதயநிதி சொல்றாரு, அதிமுக இன்னும் பலமாகணும்னு சொல்றாரு.
அதிமுக
இன்னும் பலமாகணும், நீங்க உடஞ்சிருக்கிறது வந்து எங்களுக்கு நல்லது இல்லை, நீங்க ப வலுவா இருந்தாதான் நம்ம திராவிட சித்தாந்தத்துக்கு சரியா இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
அதிமுக sasikala தனியாக நிற்கிது, ops தனியாக நிற்கிறாரு, டிடிவி தனியாக நிற்கிறாங்க.
ம்
தொண்டம் பூரா அதிமுக தான் இருக்குது.
ம்
அதனால் அதிமுக திமுக இணையாக இருக்குது.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.